எல்லோருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சரியான ஒரு சாட்டை அடியை கொடுத்துருக்கு. கொடநாடு வழக்கில் வந்து எடப்பாடி பழனிசாமியை சம்மந்தப்படுத்தி மேத்யூ சாமுவேலுங்கிறவர் ஒரு பேசியிருந்தார். அதை வந்து என்னை வந்து கொடநாடு வழக்கோட சம்மந்தப்படுத்தி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேத்யூ சாமுவேல் என்பவர் மீது வந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து மான நஷ்ட வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த மான நஷ்ட வழக்கு வந்து இப்போ விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்தவொடனே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, உரிய பாதுகாப்பு வந்து எனக்கு இல்லை, அதனால் வந்து நேரடியாக வந்து என்னால் ஆஜராகி அந்த கொடநாடு சம்மந்தமாக சாட்சியங்கள் வந்து சொல்ல முடியாது, அதற்காக வந்து தனியாக ஒரு வழக்கறிஞர் ஆணை வந்து என்னிடம் வந்து வீட்டில் வச்சு சாட்சியங்களை பதிவு செய்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்போது அந்த மனுவை விசாரித்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி ரைட் ஓகே, நீங்கள் வீட்டிலே இருந்து நீங்கள் சாட்சியங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ மேத்யூ சாமுவேல் என்ன பண்ணார் அப்படின்னா, அதை மேல்முறையீடு பண்ணிட்டார். மேல்முறையீடு பண்ணி அது விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்தவுடனே என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே நீதிபதிகள்லாம் கரெக்டாக சொல்லிட்டாங்க, இது சட்டம் வந்து அனைவருக்கும் வந்து சமமானது, இது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்கிற காரணங்கள்லாம் வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி என்ன காரணம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, காலில் மிகப்பெரிய அளவில் காயம் ஏற்பட்டிருக்கு, நான் வந்து இப்போ பாதுகாப்பு வந்து எனக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, அதனால் எனக்கு வீட்டில் இருந்தே சாட்சியங்கள் வந்து பதிவு செய்கிற மாதிரி ஒரு ஆணையரை நியமிக்கணும்னு சொல்லிட்டு இவர் திரும்பியும் அதை வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, சட்டத்தின் முன்னாடி அனைவரும் சமம், நீங்கள் சொல்கிற அந்த காரணங்கள் வந்து எங்களால் ஏற்றுக்க முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மனு மீதான விசாரணை இன்றைக்கும் வந்தது. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே சொன்னதை நாங்கள் இப்போ உறுதி செய்கிறோம், சட்டத்தின் முன் அனைவருமே வந்து சமம், எடப்பாடி பழனிசாமி வந்து கோர்ட்டில் வந்து ஆஜராக வேண்டும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாதுகாப்பு வந்து நல்ல முறையில் இருக்குது, அதனால் எந்த கவலையும் பட வேணாம், நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை கோர்ட்டில் வந்து நேரடியாக ஆஜராக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியினுடைய வழக்கறிஞர்களுக்கு ஒரு அறிவுரையை வந்து கூறியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்படி பின்னாடி பேக் அடிச்சுட்டே போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை கொடநாடு வழக்கோடு தொடர்புபடுத்தி பேசாத ஆட்கள் யாருமே கிடையாது. நம்ம கொடநாடு சம்மந்தமாக போய் அங்கே போய் சாட்சியங்கள் சொல்ல ஆரம்பிச்சோன்னா நம்ம பல கோடி ரூபா செலவு பண்ணி நம்ம பொதுச் செயலாளராக இருக்கோம். கோர்ட்டுப்படி ஏறிட்டோம்னா நம்மளை தொண்டர்களும் மதிக்க மாட்டான், நிர்வாகிகளும் மதிக்க மாட்டான். நாம் எப்படி குழி பறிச்சோமோ நமக்கு பின்னாடி குழி பறிக்க ஆள் ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். இதனால தான் அவர் வந்து இது வீட்டிலே வந்து விசாரிங்க, என்னுடைய சாட்சியங்களை பதிவு செஞ்சுக்குங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் கோர்ட்டு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை அடுத்த விசாரணையில் வந்து ஆஜராக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியினுடைய வழக்கறிஞர்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.